அல்லது Current War என்பது 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஏசி மின்சாரம் சிறந்ததா அல்லது டிசி வகை மின்சாரம் சிறந்ததா என்பதை நிரூபிக்க 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் நடந்த ஒரு தொழில்நுட்ப யுத்தம்தான் இந்த மின்சார யுத்தம். மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் டிசி மின்சாரம் சிறந்தது என்ற குழுவுக்கு தலைமை தாங்கினார். ஏசி மின்சாரம் கண்டுபிடித்த நிக்கோலா டெஸ்லா ஏசி மின்சாரமே சிறந்தது என்ற குழுவுக்கு தலைமை தாங்கினார். ஏசி மின்சாரம் ஆபத்தானது என்பதை நிரூபிக்க எடிசன் தரப்பினர் மின்சாரத்தை கொண்டு ஒரு யானை உள்ளிட்ட விலங்குகளை கொன்றதாக பெரும் சர்ச்சை எழுந்தது. சற்றே வேதனை தரக்கூடியதுதான். இருப்பினும் பிரம்மாண்டமான மின்சார உற்பத்திக்கும் மின்சாரத்தை தொலைதூரம் கொண்டு செல்வதற்கும் ஏசி வகை மின்சாரம்தான் சிறந்தது என்பது சில ஆண்டுகளில் நிரூபிக்கப்பட்டது.